அதாவது நம்ம மதுரையில நீங்க உங்களுக்கு சொந்த இடம் வாங்கணும், அது உங்க பட்ஜெட்டுக்குள்ள வாங்கணும், என்ஹெச் மேலேயே ஐம்பது அடியில நல்ல தண்ணி வர்ற மாதிரி ஒரு பிளாட்டா வாங்கணும்னு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா இந்த வீடியோ பாருங்க. ஏன்னா இங்க வெறும் எட்டு லட்சத்தி தொண்ணூத்தி அஞ்சாயிரம் ரூபாயில இருந்தே உங்களால பிளாட் வாங்கிக்க முடியும். அது மட்டும் இல்லாம இங்க இருக்கிறவங்களுக்கு அங்கேயே விளையாடுறதுக்கு turf, cricket, football, badminton, unisex gym, குழந்தைங்களுக்கு பிளே ஏரியான்னு ஏராளமா வச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லங்க, கேட்டட் கம்யூனிட்டின்றனால E B facility, solar light, twenty four hour security, C C T V camera, high quality தார் ரோடு, டிரைனேஜ் சிஸ்டம்னு எல்லாமே இருக்கு. கவர்மெண்டோட டிடிசிபி, டிஎன் ரெரா எல்லாமே அப்ரூவ்ட் பிளாட்ஸ் கூட சொல்லலாம். இதுக்கு பக்கத்துல ஸ்கூல், காலேஜ்ல என்னெல்லாம் இருக்குன்னு பாத்தீங்கன்னா கேஆர் சிபிஎஸ்சி ஸ்கூல் இருக்கு, R L institute of technology science college இருக்கு, சேது இன்ஸ்டிடியூட் இருக்கு. ஏர்போர்ட் அங்க இருந்து பத்தே நிமிஷம் தான். மதுரை டி மார்க்கெட்டும் வெறும் பத்து நிமிஷத்துல போயிடலாம் பாத்துக்கங்களேன். அப்படிப்பட்ட ஒரு தரமான இடம் தான் கோல்டன் பாரடைஸ் அவென்யூன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட இப்போ உடனே வீடு கட்டுற பிளான் இருந்தாலும் நீங்க கட்டலாம். அறுபது பிளாட் இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ணவும் போறாங்கன்னா பாருங்க. மதுரை டு தூத்துக்குடி என்ஹெச் மேலேயே இருக்கு. இந்த எலியார்பத்தி டோல் கேட்டுக்கு கொஞ்சம் முன்னாடி தான். சோ நீங்க உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களுக்கு இந்த வீடியோ அனுப்பிச்சு விடுங்க. இடம் வாங்கணும் மதுரையில சொந்தமா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கவங்களுக்கும் இந்த வீடியோ அனுப்பிச்சு விட்டு உங்க நண்பர்களை டேக் பண்ணி விட்டு நீங்களும் ஒரு நாள் அந்த பிளாட்டை விசிட் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்கிருங்க.